குடும்ப குத்து விளக்கா இருந்தா இனிமே பிரயோஜனப்படாது அப்படின்னு கவர்ச்சிக்கு மாறிய நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மீனா. நடிகை மீனா தன்னோட கணவரை இழந்ததுக்கு அப்புறமா பயங்கர டிப்ரெஷன்ல இருந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தாங்க. மீனா ஆரம்பத்துல சினிமாவுல நடிக்க வரும்போது புடவை கட்டுறதுக்கு மட்டுமே பிறந்த பொண்ணு அப்படின்னு தான் மீனாவை சொல்லியிருக்காங்க. அது எதனால அப்படின்னா, மீனா சாரி கட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி எந்த ஒரு ஹீரோயினாலையும் நிக்க முடியாது. அவ்வளோ அழகா இருப்பாங்க சாரியில. எஜமான், என் ராசாவின் மனசிலே இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா ஆண்களை தாண்டி அதிகமான பெண்களே மீனாவோட ஃபேனா மாறினாங்க. ஆனா காலப்போக்குல வாய்ப்புகள் குறையக்கூடாது அப்படின்னும் குறைஞ்ச வாய்ப்பை திரும்ப பிடிக்கிறதுக்காகவும் கவர்ச்சி ரூட்டுக்கு மாறினாங்க மீனா. ரம்பா நடிக்க வேண்டிய கதாபாத்திரத்துல நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற படத்துல பயங்கர கிளாமரஸா ஒரு ஆட்டம் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படங்கள்ல கொஞ்சம் கிளாமரஸாவே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மீனா. காலப்போக்குல இதெல்லாமே சினிமாவுக்கு தேவைப்பட்டதா இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு அவ்வை சண்முகி படத்தை கூட சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரீமாசென். மின்னலை படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குமே ரீமாசென் மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னு கண்டிப்பா ஆசைப்பட்டிருப்பீங்க. முக்கியமா ரீமாசென் மாதிரி ஒரு பொண்ணு நம்மள லவ் பண்ணாதா அப்படின்லாம் நிறைய பேர் ஏங்கி இருக்கலாம். அந்த அளவுக்கு செம்ம நாகரிகமாவும் நடிச்சிருப்பாங்க. அவங்க காமிக்கக்கூடிய லவ் எல்லா பசங்களுக்குமே தேவைப்பட்டிருக்கும். ஆனா அடுத்த படமான தூள் படத்துல அவங்க இப்படி ஒரு கேரக்டர் பண்ணுவாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முக்கியமா டூ பீஸ் ட்ரெஸ்ல தான் படம் முழுக்க வந்துட்டு இருப்பாங்க. அந்த ரீமாசென் தான் இந்த ரீமாசன்னா அப்படின்னு மக்களே ஒரு நிமிஷம் குழம்பி போயிட்டாங்க. ஆனா தூள் படத்துக்கு அப்புறமா அவங்க நடிச்ச எல்லா படத்துலயுமே மேக்சிமம் இந்த மாதிரி காஸ்டியூம்ல தான் சுத்திட்டு இருந்தாங்க. ரீமாசென் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க சினிமாவோட அல்காரிதத்தை. எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ரீமாசென் ஒத்துக்கிட்டு நடிக்கிறாங்களே அப்படின்னு டைரக்டரும் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு படத்துக்கு பதினஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கி பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க நயன்தாரா. ஆனா இவங்களோட முதல் படம் ஐயா ஞாபகம் இருக்கா? யாரா இந்த கிராமத்து பொண்ணு அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நயன்தாரா ஒரு குட்டி பொண்ணா சூப்பரா நடிச்சிருந்தாங்க. அப்படி ஒரு பரம சாது மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா சந்திரமுகி படத்துலயுமே ஒரு சூப்பரான குடும்ப பொண்ணா நடிச்சிருப்பாங்க. அவங்கள பாக்குறதுக்கே அவ்வளோ ஒரு லட்சணமா இருப்பாங்க. அப்படி ஒரு அபிப்பிராயம் அவங்க மேல இருந்துச்சு. உடனே அவங்க நடிச்சாங்க பாருங்க வல்லவன், பில்லா இந்த ரெண்டு படத்துலயும் நயன்தாரா குடும்ப குத்து விளக்கு அப்படின்ற இமேஜ் மாதிரி இனிமே எங்களோட கிளாமரஸ் குயினே நயன்தாரா தாண்டா அப்படின்னு ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க நயன்தாராவை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சலி. நடிகை அஞ்சலி நடிச்ச ஆரம்ப கால படங்களை யோசிச்சு பாருங்க. அங்காடி தெரு, கற்றது தமிழ் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது அஞ்சலி மேல ஒரு அன்பும் கருணையும் வந்திருக்கும். அதனாலேயே அவங்களோட நடிப்புக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டாரமும் தொடங்கிச்சு. ஆனா ஒரு கட்டத்துல அஞ்சலி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, சினிமாவுல இந்த ரூட்டை பிடிச்சு போனா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தான் ஒரு கிளாமரஸ் குயினா மாற ஆரம்பிச்சாங்க. கலகலப்பு, சேட்டை மாதிரியான படத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதும் அந்த காரணம் தான். ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா சிங்கம் டூ படத்துல ஒரு கேமியோ டான்ஸும் ஆட வந்துட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது யாஷிகா ஆனந்த். துருவங்கள் பதினாறு அப்படின்ற படத்தின் மூலமா தான் சினிமாக்குள்ள நுழையிறாங்க யாஷிகா ஆனந்த். அதுல ஒரு நார்மல் கேரக்டர் கொஞ்ச நேரம் தான் வருவாங்க. அதை நல்லாவே நடிச்சு கொடுத்தாங்க. அந்த படம் நல்லா இருந்துமே அதுக்கப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பும் வரல. சரி, இதுக்கு மேல இந்த ரூட்ல போனா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தான் தலைவி இன்ஸ்டாகிராம்ல சும்மா தாறுமாறு பண்ண ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து போட்டோஸ் வீடியோஸ்லாம் அடுக்கடுக்கா போட்டு ஒரு வழியா பட வாய்ப்புகளை வாங்கிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஏத்த கேரக்டர் தான் எல்லா படத்துலயுமே கொடுத்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு நோட்டா, இருட்டு அறையில் முரட்டு குத்து, கழுகு டூ இந்த மாதிரி படத்துலலாம் செம கிளாமரஸ் குயினா யாஷிகா மாறிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.